Vikravandi இடைத்தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் முன்னிலையில் உள்ள வேட்பாளர் 88,000 வாக்குகளுக்கு மேல் பெற்றுள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 6,000 சொச்சம் வாக்குகள் மட்டுமே இதுவரை பெற்றுள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கை மையத்தை விட்டு வெளியேறி செல்லும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு.
ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து கையை காட்டுறவங்கெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று
ஒத்தைய போகுதம்மா என்னோட மனசு.
ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து கையை காட்டுறவங்கெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெற்றுள்ளார். 20 சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1,23,689 வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியடைந்துள்ளார்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பொச்சக்கல்ல நான் பயில பருப்பு கபுடி மவனே செருப்பாலடி வாசப்படி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மொத்தம் 20 சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை தற்போது நிறைவு பெற்றுள்ளது. இதில் திமுக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர்.
முதல்ல அந்த சிக்கனை சாப்பிட்றா.
சாப்பிடுடா இது செருப்புடா.
திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருப்பதை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி உறுதி செய்துள்ளது.
பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை இப்ப மாவு கட்டி பரம்பரை ஆக்கிட்டாங்க.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா காதுக்குள்ள குரும்பி.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
அவதூறு பேச்சு தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
நம்மளும் கொஞ்சம் எல்லாம் மீறிட்டோம்ல.
என்னடா மீறிட்டான்?
என் மேல பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
அப்புறம் உங்களை வெட்டாம என்ன பண்ணுவான்?
வெட்டுவானாமே?
கண்டிப்பா வெட்டுவான்.
சீமானை பொறுத்தளவில் ஏதாவது காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும். அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை. அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
saattai duraimurugan அரெஸ்ட் பண்ணீங்க துரை அவரு, அதுக்கு என்னால முடிஞ்சா seeman என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடல் பாடியிருக்காரு. அவர் மேல எந்த நடவடிக்கைலாம் எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஐயா, சூடா செலவு வந்துட்டு இருக்கு. ஆஹா, மாப்பிள பிள்ளைடன் மூத்தரம் பெஞ்சுட்டு இருக்கு.
யூரின் மட்டும் இல்ல, மோஷனே போயிருப்பான்.
இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இரட்டை நாக்கு கொண்ட seeman அவர்கள். இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி, அல்லது முட்டி போட்டுக்கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது.
என்ன எச்ச பிளேட்லாம் காயுது, எடுத்து வை.
சரிங்க எஜமா. இந்த இப்ப எடுத்து.
மாமா பயலோட வேற வாய்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வன்கொடுமை பிரச்சனை இருக்கு. நான் பேச்சு வழக்குக்கு தான் நான் அப்படி சொன்னேன், நான் வேணும்னு சொல்ல அப்படின்னு யாரையும் சாதி சொல்லி திட்ட முடியாது. இப்ப வந்து பரதேசி கூட திட்ட, பரதேசிங்கிறது ஒரு சமூகம்ன்றாங்க.
ஆமா.
அப்புறம் வந்து சண்டாள பயலே அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து இந்த படத்தை சொல்லலாம் வழக்கு போடுறேன்னா சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க. அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
இது நேத்து பேசுனது நாரவாய் என்ன பேசியிருக்கான்னு கேளுங்க.
நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன்.
இப்பயே பாத்தீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பேசியிருக்கிறான், ஒரு நேத்து எப்படி பேசியிருக்கிறான் அப்படின்றது பாத்தீங்க. வயிற்றுக்கு சோறு திங்கிறவனாவது இப்படி பேசுவானா?
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
saattai duraimurugan கைதுக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது கருத்துரிமைக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு சொல்றாரு. அவங்களுடைய தலைவர்கள் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா குறித்தும் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் குறித்தும் இந்த saattai duraimurugan என்ன பேசியிருக்கான்னு கொஞ்சம் கேளுங்க.
அம்மா புரட்சி தலைவி, எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி செஞ்ச புரட்சி என்ன? புரட்சி தலைவர் சரி, புரட்சி தலைவி சரி, செஞ்ச புரட்சி என்னடா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை பத்திட்டா கூட புரட்சின்னு சொல்லலாம், அது கூட செய்யல கர்மம்.
அடங்கொம்மால.
seeman ஒரு பொட்டன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. உங்க அண்ணன் ஒரு பொட்டை, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. seeman டேய் தேவடியா மகனே, தேவடியா மகனே, டேய் டேய் என்ன மீடியா வச்சுட்டு சொம்ப போச்சு நிக்கிறடா நாயே நீ. அவன் தான்டா பொட்ட, உங்க அண்ணன் தான்டா பொட்ட. seeman seeman என்ன விளையாடிட்டு இருக்கிறடா தேவடியா மகனே நீ என் வாழ்க்கையில. டேய் தேவடியா மகனே, டேய் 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 தேவடியா மகனே, நீ ரொம்ப திமிர் புடிச்சாளேடா தேவடியா மகனே, நீ ரொம்ப திமிர் புடிச்சாள்ற. பொட்டன் பொட்டன் seeman ஒரு பொட்டன் சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. அல்கா பேவர்சி தேவடியா மகனே, எதுக்குடா படம் வச்சுட்டு இருக்க? சென்னையில வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தே உனக்கு தெரியாதடா தேவடியா மகனே, பேவர்சி தேவடியா மகனே. வாடா வெளியில தேவடியா மகனே, நாங்க உன்னை பண்ண வைக்கிறோமா இல்லையா பாரு. நடிச்சிட்டு இருக்கிறடா நீ தேவடியாக்கு போறதோன்னு. ஆட்டம் போடுறதுக்கு மட்டும் நாங்க வேணும். இப்ப உனக்கு சொம்ப பிடிக்கிறதுக்கு வந்து உன் கட்சிக்காரங்க வேணுமா? செருப்பு கட்டின அடிச்சுவேண்டா பேவர்சி தேவடியா மகனே. உன்னைய பிலிம் கட்டிட்டு இருக்கேடா தேவடியாக்கு போறது பேவர்சி தேவடியா மகனே, நீ மிதிச்சிருண்டா உன்னைய. என் ஆட்களை வச்சு வீடியோ போட வச்சுட்டு இருக்கிற நீ ஆள்கா தேவடியா பேவர்சி. இன்னொரு ரோட்டி தேவடியா மகனே நீ என்னைய டேய் வல்சர வாக்கமா போறோம், நீ எங்க இருக்கணும் வந்து மிதிப்பண்டா நான் உன்னைய. seeman seeman செருப்பு கட்டி நான் உன்னை அடிப்பேன் seeman. செருப்பு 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 கட்டி நான் உன்னை அடிப்பேன் seeman. எழுதி வச்சுக்கோ, செருப்பு கட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம். தேவடியா மகனே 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 வச்சுக்காத என்கிட்ட, மிதிச்சிருவேன் seeman, மிதிச்சிருவேன் உன்னைய. வேண்டாம் என்கிட்ட வச்சுக்காத. அவளுக்கு தேவடியா போனோன்னு அது எப்படா நீ வந்து உனக்கு நிம்மதியா வாழ்ந்துருவ, என்னைய வாழ விடாம. தேவடியா மகனே, பேவர்சி தேவடியா மகனே, தேவடியா பேவர்சி தேவடியா பேவர்சி பேவர்சி தேவடியா மகனே, நான் உன்னை உள்ள தூக்கி போடுறேனா இல்லையா பார். பேவர்சி தேவடியா மகனே, தேவடியா மகனே, படுக்கும் போது நான் தேவைப்படும்.
நாங்க பாடுவோம்ல.